கண்ணன் எங்கள் மன்னவன் சர்வலோக நாயகன். கண்ணன் எங்கள் மன்னவன் சர்வலோக நாயகன். மயிலிறகை அணிந்தவன் கைலைநாதன் பணிபவன். துகிலை தந்து காத்தவன் முகிலை ஒத்த மேனியன். துகிலை தந்து காத்தவன் முகிலை ஒத்த மேனியன். கண்ணன் எங்கள் மன்னவன் சர்வலோக நாயகன். ஈடு இணை அற்றவன் வேறு துணையும் வேண்டுமோ? தேடி நாடி சென்று நாம் ஆடி பாடி மகிழ்வோமே. தேடி நாடி சென்று நாம் ஆடி பாடி மகிழ்வோமே. கண்ணன் எங்கள் மன்னவன் சர்வலோக நாயகன். முரளிகானம் என்றுமே முகுந்தன் வரவை சொல்லுமே. சிரம் பணிந்து வணங்குவோம் ஏற்றமிகு கொள்ளுவோம். சிரம் பணிந்து வணங்குவோம் ஏற்றமிகு கொள்ளுவோம். கண்ணன் எங்கள் மன்னவன் சர்வலோக நாயகன். கண்ணன் எங்கள் மன்னவன் சர்வலோக நாயகன். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.